திமுக மூத்த தலைவரும் அமைச்சருமான KNNehru வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 2 வருடத்திற்கு முன்பாக அமைச்சர் SenthilBalaji வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது என்ன நடந்ததோ அதே போன்ற ஒரு நிலைமைதான் இன்று நேரு வீட்டில் நடந்திருப்பது திமுகவுக்கு மேலும் சிக்கலை கொடுத்திருக்கிறது. கொங்கு பகுதியில் எப்படி செந்தில் பாலாஜியோ அதே போன்று மத்திய தமிழகத்தில் அமைச்சர் KNNehru திமுகவுக்கு செல்வாக்கு உடையவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரான KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுடைய தொழில் நிறுவனங்களிலும் மகன் அருண் நேரு தொழில் நிறுவனங்களிலும் காலையில் இருந்து அமலாக்கத்துறை அதிகாரி சோதனையில் ஈடுபட்டனர். இன்று காலையில் இந்த சோதனைக்கு முன்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் Duraimurugan வீட்டிற்கு மணல் விவகாரம் தொடர்பாக சோதனை மேற்கொள்ள இருந்த நிலையில் திடீரென்றுதான் அமைச்சர் நேரு பக்கம் திரும்பியதாக கூறப்படுகிறது. குடும்பத்தினர் அலுவலகங்களில் ரெய்டு நடந்து வந்த போதிலும் சட்டப்பேரவைக்கு வருகை தந்து உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு பதில் தந்து வருகிறார் அமைச்சர் KNNehru. வருமான வரித்துறையிலிருந்து வந்த தகவல்களை அடுத்து இந்த ரெய்டு நடத்தப்படுவதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது. அமைச்சர் நேருவின் சகோதரர் KN ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான வங்கிக் கணக்கில் இருந்து அதிகளவு பண பரிமாற்றம் சந்தேகத்தை கிளப்பி இருப்பதாகவும் எனவேதான் ரெய்டு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த சோதனைக்கு மத்தியில் முன்னாள் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் குவிந்திருக்கின்றனர். ஆதரவாளர்களில் ஒருவர் கருப்பு கொடி காட்ட முயன்றார். இதனால் அந்த பகுதியில் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. எனவே அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடத்தில் சோதனை மேற்கொள்ள சென்ற வருமான வரித்துறையினர் மீது SenthilBalaji ஆதரவாளர்கள் அதிகாரிகளை அச்சுறுத்தினர். அதிகாரிகளின் காரை சூறையாடிய SenthilBalaji ஆதரவாளர்கள் அதிகாரிகளையும் தாக்கினர். இந்த சம்பவத்தை அடுத்தே SenthilBalaji பல புகார்களை சந்தித்து வருகிறார். தற்போது அமைச்சர் நேரு வீட்டிலும் ஆதரவாளர்கள் மத்திய தேசிய புலனாய்வு அதிகாரிகள் மீது தாக்குதல் சம்பவத்திற்கு போனால் பின்விளைவு நிச்சயமாக பெரிய அளவில் இருக்கும் என்றும் கருப்பு கொடி காட்டவும் வேண்டாம், சட்டப்படி எதுவாக இருந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம், தேர்தல் நேரத்தில் சிக்கலை சந்திக்க வேண்டாம் என அறிவாலயத்திலிருந்து திருச்சி திமுக ஆதரவாளர்களுக்கு மெசேஜ் சென்றிருக்கிறதா. மேலும் நேரு நானே சட்டமன்றம் வந்துவிட்டேன், நீங்கள் எதற்காக அங்கே சென்றீர்கள் என ஆதரவாளர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை